வணக்கம். மகரம் ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் 20ஆம் தேதி முதல் அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்கள் கிடைக்கும். அதிர்ஷ்ட யோகமாக பல்வேறு விதங்களில் என்னென்ன மாறுதல் நிறைந்து கிடைக்கப் போகிறது சற்று விரிவாக பார்க்கலாம். டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி முதல் மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக ராசிநாதனாக இருக்கக்கூடிய சனிபகவான் ஜென்மராசியை விட்டு விலகுகிறார். இது ஒரு மிகப்பெரிய நல்ல செய்தியாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமல்லாது இதே தருணத்தில் குருபகவானும் வக்ரம் நிவர்த்தி பெற்று வலுவாக நான்காமிடமான சுகம் ஸ்தானத்தில் அமர்கிறார். ராசிக்கு மூன்றாமிடத்திற்கும் மற்றும் ராசிக்கு 12ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் வக்ரம் நிவர்த்தி பெறுவது பல்வேறு வகையில் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான எளிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெள்ளத்தெளிவாகவும் துல்லியமாகவும் மகரம் ராசிக்காரர்களுக்கு குருபகவான் உறுதிப்படுத்துகிறார். பொதுவாக குருபகவானை பொறுத்தவரையில் நவகிரகங்களிலேயே முழுமையான தோஷம் அற்றவரும் அதீத அளப்பரிய அபரிவிதமான நன்மைகளை யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர்தான் குருபகவான். அதிலும் குறிப்பாக குருபகவானின் பார்வையில் சுக்கிரன் புதன் ஆகிய கிரக நிலைகள் பகை கிரகங்களாக இருந்தாலும் கூட புதன் சுக்கிரனின் பார்வையில் குருபகவான் சமகிரகமாக கருதப்படுகிறார். மற்ற கிரக நிலைகளிலிருந்து பார்க்கும்போது குருபகவானுக்கு பகை கிரகம் என்று எதுவும் கிடையாது. குருபகவானை பகை கிரகமாக எந்த கிரகமுமே பார்க்கவில்லை. எனவேதான் நவகிரகங்களில் மிக முக்கியமானவராகவும் முழுமையான பெருங்கொண்ட சுப கிரகமாகவும் இருக்கக்கூடிய குருபகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி ஆகக்கூடிய டிசம்பர் 20ஆம் தேதி முதல் மிகச்சிறந்த மாறுதல்களை ஏற்படுத்தப் போகிறார் என்பதில் எந்தவிதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்றால் பொதுவாகவே அதிசாரம் மற்றும் வக்ரம் போன்றவற்றால் பாதிக்கப்படாத கிரகமாக பார்க்கப்படக்கூடியவர் குருபகவான் மட்டும்தான். அப்படிப்பட்ட குருபகவான் மிகவும் வலுவான வானியல் அரசன் என்று போற்றப்படுகிறார். மற்ற கிரக நிலைகளை விட அபரிவிதமான பெருங்கொண்ட அளப்பரிய நல்ல பண்புகளையும் ஒழுக்கங்களையும் நேர்மைகளையும் வைராக்கியங்களையும் உயர்ந்த செயல்பாடுகளையும் உங்களுடைய வாழ்க்கையில் கொடுப்பதோடு மட்டுமல்லாது உயரிய செல்வத்தையும் பெருங்கொண்ட பணப்புழக்கத்தையும் பெறுகின்ற ஆளுமை மிகுந்த அதிகாரத்தன்மையையும் கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக குருபகவான் இருக்கிறார். குருபகவான் உங்களுக்கு இருக்கக்கூடிய அபரிவிதமான துன்பங்களை விலக்கி நன்மைகளை கொடுக்கக்கூடிய மிகுந்த இரக்கம் கொண்ட கிரகமாகவும் செயல்படுகிறார். இந்த குருபகவான் வக்ரத்தில் சஞ்சரித்தபோது அவ்வளவு சிறப்பான நன்மையில்லை. குருபகவான் வக்ரகதியிலிருந்து வக்ர நிவர்த்தி பெறுவது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனென்றால் குருபகவானை பொறுத்தவரைக்கும் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் 2, 4, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும்போது அபரிவிதமான பெருங்கொண்ட வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் மிகப்பெரிய அளவில் கொடுப்பார். மனித வாழ்வில் எதிர்பார்க்கக்கூடிய செல்வ செழிப்புகள் வாய்ப்புகள் யோகங்கள் போன்ற அனைத்தையும் நேர்வழியில் நிறைந்து கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர்தான் குருபகவான். அப்படிப்பட்ட குருபகவான் தற்போது மேஷம் ராசியில் வக்ரம் நிவர்த்தி பெற்று சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனென்றால் குருவின் பார்வையில் சூரியன் சந்திரன் செவ்வாய் போன்ற கிரக நிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகிறது.
அதிலும் குறிப்பாக குருவின் நட்பு வீடான செவ்வாய் பகவானின் ஆட்சி வீடான மேஷம் ராசியில் குருபகவான் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலமாக வலிமையாக அமர்வது அற்புதமான அருமையான அபாரமான வரவேற்கத்தக்க ஒரு சிறப்பான மாறுதலாக கருதப்படுகிறது. நீங்கள் எதிர்பாராத வகையில் அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளையும் யோகங்களையும் நிறைந்து கொடுப்பார். ஏனென்றால் அன்பாக இனிமையாக பேசும் திறன், மற்றவர்களை மதிப்புடன் நடத்தும் திறன் போன்ற அனைத்தையும் மிக அருமையான முறையில் அபரிவிதமாக கொடுக்கப் போகிறார். இதன் காரணமாக நல்ல உயர்வு என்பது உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்து கிடைக்கப் போகிறது. கல்வி தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக மிகச்சிறந்த மாறுதலும் மகத்தான முன்னேற்றமும் பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அந்நியோன்யம் காதல் என்பது அதிகரிக்கும். நீங்கள் திட்டமிட்டதை விட பன்மடங்கு அதிகமான நல்லபல முன்னேற்றங்கள் வாழ்க்கையில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் குருபகவான் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாமல் குருவின் ஆட்சி வீடாக தனுசுராசி மற்றும் மீனம் ராசி பார்க்கப்படுகிறது. அதே சமயம் கடகம் ராசி குருபகவானின் உச்ச வீடாக பார்க்கப்படுகிறது. மகரம் ராசி நீச்ச வீடாக பார்க்கப்படுகிறது. இப்போது குருபகவான் வக்ரம் நிவர்த்தி பெற்று அதிவிரைவாக அனைத்து நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய மேஷம் ராசியில் வக்ரம் நிவர்த்தி பெறுவது ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. இது வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமல்லாமல் குரு பார்க்கின் கோடி நன்மை என்பது ஜோதிட சாஸ்திர மூலநூல் விதியாகும். அப்படிப்பட்ட குருபகவானுடைய சுப பார்வை இந்த தருணத்தில் அருமையான முறையில் மிக அபரிவிதமாக சிம்மம், துலாம் மற்றும் தனுசு ஆகிய ராசிகளின் மீது அற்புதமான முறையில் விழுகிறது. எனவே பல்வேறு விதமான நன்மைகளும் அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாற்றப்படுகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் குருபகவான் உறுதிப்படுத்துகிறார். தற்போது டிசம்பர் மாதம் 20ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் வரை மேஷம் ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். நேர்பதியில் திரும்பக்கூடிய குருபகவான் சுபத்துவ பாதையில் பயணிக்கப் போவதால் நீங்கள் எதிர்பாராத நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை வாய்ப்புகளை நிறைந்து உங்களுக்கு கொடுக்கப் போகிறார். குறிப்பாக ஒரு வருட காலம் ஒவ்வொரு நதியில் சங்கமும் ஆகக்கூடிய குருபகவான் மிகப்பெரிய அளவில் சிரமங்களை நீக்கி முன்னேற்றத்தை அதிக அளவில் கொடுக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் குருபகவான் உறுதிப்படுத்துகிறார். அதிலும் இந்த ஆண்டு வக்ர நிவர்த்தி பெற்று கங்கா நதியில் தூர்வதால் அதிக அளவிலான நன்மைகள் கிடைப்பதற்கான யோகங்கள் உருவாகிறது. இது இன்னொரு வகையிலும் வரவேற்கத்தக்க கூடுதல் சிறப்பு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் வரை நிறைந்த நன்மைகளை அபரிவிதமாக கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் செவ்வாயின் ஆட்சி வீடான மேஷம் ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார் குருபகவான். இந்த மேஷம் வீடு குருவின் நட்பு வீடாக பார்க்கப்படுகிறது. எனவே இனிவரக்கூடிய காலகட்டங்கள் மன நிம்மதி நிறைவு பெறக்கூடிய வகையில் பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது.
தேவையில்லாமல் பல்வேறு விதமான சிக்கல்களில் மாட்டி தவித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு அவற்றிலிருந்து வெளிவருவது மட்டுமில்லாமல் நிறைந்த அதிர்ஷ்ட முன்னேற்றத்தையும் அமைதியான குடும்ப சூழ்நிலையையும் உருவாக்கிக் கொடுக்கப் போகிறார். புத்திரபாக்கியம் உள்பட பல்வேறு விதமான மங்களகரமான நிகழ்வுகள் குடும்ப இல்லத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது என்பதை நவகிரகங்களிலேயே மிக வலிமை வாய்ந்த குருபகவான் உறுதிப்படுத்துகிறார். அதே சமயம் சனி பகவானும் கும்பராசியில் அமருகிறார். இந்த இரண்டு மாறுதலும் ஒரே தேதியான டிசம்பர் 20ஆம் தேதியில் நடைபெறுவது மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணம் பார்க்கப்படுகிறது. இப்படி குருவின் அமைப்பு இருக்க குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் சுகம்ஸ்தானமாகிய நான்காமிடத்தில் வக்ரம் நிவர்த்தி பெறக்கூடிய குருபகவானின் அமைப்பு காரணமாக அதிர்ஷ்டயோகமாக பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் இனிமையாக நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. எந்த காரியத்தை திட்டமிட்டாலும் நல்ல ஒரு பலன் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் லோகங்களும் உருவாகிறது. பொதுவாக நான்காமிடமாகிய அர்த்தாஷ்டமஸ்தானம் அவ்வளவு நன்மை கொடுக்கக்கூடிய இடமாகில்லை என்றாலும் அவரது சஞ்சார தூரத்தில் பாதிக்குமேல் கடந்துவிட்டார். மேலும் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடத்தில் சுகம் ஸ்தானத்தில் உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய உங்களுக்கு கையிருப்பு பணத்தை வாரி வழங்கக்கூடிய களத்திரகாரகன் என்று சொல்லப்படுகின்ற சுக்கிரபகவானின் நட்சத்திரமான பரணி நட்சத்திரத்தில் பயணிக்கிறார் என்பது ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் வக்ரம் நிவர்த்தியாகி நேர்கதியில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்தை நோக்கி நகர்கிறார். மேலும் அடுத்ததாக அவர் கார்த்திகை நட்சத்திரத்தில் பயணிப்பார் என்பதும் உங்களுக்கு அருமையான தருணங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இதுவரையில் ராகு குருவோடு இணைந்து கொண்டு குருபகவான் ராகுவின் பிடியில் இருந்ததால் சர்ப்பகிரகதோஷம் குருபகவானுக்கு இருந்ததால் நல்லபல ஏற்றங்கள் கடந்த காலங்களில் இருந்திருக்காது. இனி குருபகவான் ராகுவின் பிடியிலிருந்து விலகி வக்ரம் நிவர்த்தியாகி தனித்த குருவாக நேர்கதியில் செயல்பட போகிறார். எனவே இனி இடையூறுகள் முன்னேற்றங்களாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது. வாழ்வில் வளர்ச்சிக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக கருதப்படுகிறது. இந்த தருணத்தில் திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்கலாம். இருந்தாலும் சற்று கூடுதல் கவனம் தேவை. ஏனென்றால் ஏழரை சனியின் கடைசி காலகட்டமாக இருப்பதால் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். அதே சமயத்தில் இந்த தருணத்தில் வீண் விரய செலவுகள் சார்ந்த விஷயத்தில் கவனத்துடன் இருக்க வேண்டும். அர்த்தாஷ்டமஸ்தானமாகிய சுகம்ஸ்தானத்தில் குரு வக்ரநிலையில் இருந்ததால் கடந்த காலங்களில் சற்று உடல் ஆரோக்கிய குறைவுகள் இருந்திருக்கும். ஆனால் இந்த தருணத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும் தருணமாக கருதப்படுகிறது. தொழில்துறை வியாபாரம்துறை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையான வில்லங்கங்கள் மனக்குழப்பங்கள் போன்றவை விலகுவதற்கான யோகங்கள் நிச்சயமாக உருவாகிறது.
சனி பகவான் ஜென்மராசியை விட்டு விலகிவிட்டதன் காரணத்தினால் பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது. பணியில் மாற்றம், தொழிலில் முன்னேற்றம் என பல வாய்ப்புகள் நிறைந்து கிடக்கின்ற தருணம் இது. கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளிலும் இனிமையான தருணங்கள் உருவாகும். வக்ரம் நிவர்த்தி பெறக்கூடிய குரு வலுவாக சுகம் ஸ்தானத்தில் வீற்றிருக்கப் போகிறார். எனவே இந்த தருணத்தில் மன கவலைகள் நீங்கி நல்லபல புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது. பல்வேறு விதமான தடைகளும் தாமதங்களும் விலகுவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கிறது. விவசாயத்துறையை பொறுத்தவரைக்கும் முன்கூட்டியே அனைத்து விதமான பணிகளையும் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகள் யோகங்கள் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக மகரம் ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை வக்ரம் நிவர்த்தி பெறக்கூடிய குருபகவான் மற்றும் ராசியின் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனிபகவான் உள்ளிட்ட பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குருபகவான் வக்ரம் நிவர்த்தி பெறுவதால் இந்த தருணத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாவதற்கான வாய்ப்புகள் யோகங்கள் உருவாகிறது. குருபகவான் சுக்கிரபகவானின் சாரத்தில் பயணிப்பதாலும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை நோக்கி பயணிப்பதாலும் திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நடந்தேறும். காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணமும் நடக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த தருணம் கருதப்படுகிறது. மேலும் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை மிகுந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள மகரம் ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை தோறும் விரதமிருந்து அருகாமையில் உள்ள குருபகவான் அல்லது நவகிரக சந்நிதிக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.